JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
தான் இந்த அரசியலிலிருந்து வெளியேறினால் தமிழர்களை விட சிங்கள மக்களே அதிக அளவில் கவலையடைவார்கள் எனவும் அந்த அளவுக்கு தனது அரசியல் பணியை தான் நேர்த்தியாக மேற்கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை திருப்தியடை செய்வதைப் போல தென்கிழக்கில் உள்ள சிங்கள மக்களையும் நான் திருப்திப்படுத்தியுள்ளதாகவும் அர்ஜுனா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் குறித்த சேவையில் இலங்கை இராணுவத்தினரை நான் இராணுவ வீரர்கள் என அடையாளப்படுத்துவேன். நான் அதனை எனது மனதிலிருந்து கூறுகின்றேன். இராணுவத்தினரின் ஏராளமான சடலங்களை நான் பார்த்துள்ளேன். அந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். இராணுவத்தினரை இராணுவ வீரர்கள் என கூறுவதால் எனக்கு எந்தவித லாபமும் இல்லை. இதேவேளை அரசியலற்ற புலம்பெயர்ந்த மக்களுடன் தான் தொடர்புகளை பேணி வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார பாதிப்புக்கு மத்தியிலேயே நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தி 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம். அரசு சேவையை வினைத்திறனாக்குவதற்கு டிஜிட்டல் மயமாக்குதலுக்கும் பல மில்லியன் ரூபாய் நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவர்களின் விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்குவதை தடுக்கவோ வேண்டிய தேவையோ அல்லது நோக்கமோ அரசாங்கத்துக்கு கிடையாது என்று அவர் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதை என்றும் எண்ணக்கருக்கு தற்போதைக்கு தேவையில்லை என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவாக தனித்திருப்பது எல்லாவற்றுக்கும் நன்மையாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ராமலிங்கம் சந்திரசேகரன் இதனை கூறியுள்ளார். எனவே ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதையில் உடன்பாடில்லை என்றும் அமைச்சர் சந்திரசேகர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ராமர் பாலத்தை சென்று மக்கள் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் அரசியல் களத்தில் தங்களுக்குரிய ராஜயோகம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்தியாவுக்கு சென்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்சி தலைவர்கள் உட்பட பல அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஜோதிடர்கள் குழுவை ரகசியமாக சந்தித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்திய ஜோதிடர்களை சந்தித்ததாகவும் தெரிய வருகின்றது. ராஜயோகம் இருக்கிறதா என்று பார்க்க எதிர்க்கட்சியின் முன்னணி தலைவர் ஒருவர் கடந்த வாரம் இந்தியா சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல் எதிர்காலத்தில் நடைபெற உள்ளதாலும் பல அரசியல் கட்சி கூட்டணிகள் உருவாக்கப்பட உள்ளதாலும் அதற்காக சில தலைவர்கள் முதற்கட்ட நடவடிக்கையாக ஜாதகங்களை சரிபார்த்துள்ளதாக அறியப்படுகின்றது. வர இருக்கும் மாகாண சபை தேர்தலுக்கான அடிப்படை நடவடிக்கைகள் பல அரசியல் கட்சிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பை கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் சனிக்கிழமை மதியம் ஒரு தொகை டால்பின்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்தன. இதனை அறிந்த அப்பகுதி கடற்தொழிலாளர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டால்பின்கள் விளையாடி மகிழ்ந்தன. குறித்த டால்பின் இனம் மன்னார் மாவட்டத்தில் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் தடவையாகும். நீண்ட நேரம் இலுப்பை கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டால்பின்களை தமது இருப்பிடம் நோக்கி செல்ல சில கடற்தொழிலாளர்கள் உதவியை மேற்கொண்டனர். இந்த நிலையில் குறித்த டால்பின்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கி சென்றது. குறித்த அரிய காட்சியை கடற்தொழிலாளர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மட்டத்தில் தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இவ்வருடத்தின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து நவம்பர் மாதம் 12ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 19,72,957 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 4,43,622 ஆகும். அத்துடன் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 1,80,592 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவில் இருந்து 1,44,308 சுற்றுலா பயணிகளும், சீனாவில் இருந்து 1,15,400 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியில் இருந்து 1,23,053 சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து 96,818 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவில் இருந்து 88,616 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த வருடத்தின் நவம்பர் மாதத்தின் முதல் 12 நாட்களில் 82,270 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர் என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டின் முதல் 8 மாதங்களில் 36,691 மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 925 மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மோட்டார் வாகனங்கள் இறக்குமதிக்கான தற்காலிக கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் மோட்டார் வாகன இறக்குமதி கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் 8 மாதங்களில் மோட்டார் வாகனங்கள் மீதான வரியிலிருந்து கிடைக்கும் வருவாய் 640.5% அதிகரித்து ரூபாய் 270.5 மில்லியனாக உயர்ந்துள்ளதாக அறிக்கை கூறுகின்றது. 2024ஆம் ஆண்டின் முதல் 8 மாதங்களில் மோட்டார் வாகனங்கள் மீதான கலால் வரியில் இருந்து கிடைக்கும் வருவாய் ரூபாய் 36.5 மில்லியனாக இருந்தது. இந்த ஆண்டின் முதல் 8 மாதங்களில் 97,952 மோட்டார் சைக்கிள்கள், 9,454 முச்சக்கர வண்டிகள், 1,069 பேருந்துகள் மற்றும் பயணிகள் வேன்கள், 4,834 சரக்கு வாகனங்கள் மற்றும் 4,302 நில வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கை மேலும் கூறுகின்றது. தான் இந்த அரசியலிலிருந்து வெளியேறினால் தமிழர்களை விட சிங்கள மக்களே அதிக அளவில் கவலையடைவார்கள் எனவும் அந்த அளவுக்கு தனது அரசியல் பணியை தான் நேர்த்தியாக மேற்கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். Tamil மக்களை திருப்தியடை செய்வதைப் போல தென்கிழக்கில் உள்ள சிங்கள மக்களையும் நான் திருப்திப்படுத்தியுள்ளதாகவும் அர்ஜுனா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் குறித்த சேவையில் இலங்கை இராணுவத்தினரை நான் இராணுவ வீரர்கள் என அடையாளப்படுத்துவேன். நான் அதனை எனது மனதிலிருந்து கூறுகின்றேன். இராணுவத்தினரின் ஏராளமான சடலங்களை நான் பார்த்துள்ளேன். அந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். இராணுவத்தினரை இராணுவ வீரர்கள் என கூறுவதால் எனக்கு எந்தவித லாபமும் இல்லை. இதேவேளை அரசியலற்ற புலம்பெயர்ந்த மக்களுடன் தான் தொடர்புகளை பேணி வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.